இந்திய ஜனநாயகத்தின் பாதுகாப்பு, பீகார் வாக்காளர் நீக்கம் குறித்த உச்ச நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. இந்திய ஜனநாயகத்தின் அடித்தளமே நேர்மையான தேர்தல்கள்தான். ஆனால் பீகாரில் அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்ட விவகாரம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த முக்கியமான தருணத்தில் உச்சநீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க உத்தரவை பிறப்பித்துள்ளது. இது ஒவ்வொரு குடிமகனும் அறிந்திருக்க வேண்டிய ஒன்று. உச்ச நீதிமன்றத்தின் தலையீடு, வெளிப்படைத்தன்மைக்கான போராட்டம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் பதினான்கு அன்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சூரியகாந்த் மற்றும் ஜாய்மால்யா பாக்ஷி அடங்கிய அமர்வு இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு இசிஐ ஒரு இடைக்கால உத்தரவை பிறப்பித்தது. பீகாரில் வாக்காளர் பட்டியலை திருத்தும் சிறப்பு தீவிர மறு ஆய்வு ச செயல்முறையில் வெளிப்படைத்தன்மையை அதிகரிக்க வேண்டும் என்பதே இந்த உத்தரவின் சாரம். ஆகஸ்ட் ஒன்று, இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வெளியிடப்பட்ட வரைவு வாக்காளர் பட்டியலில் இருந்து சுமார் அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டனர். இது நடைமுறை சிக்கல்கள் மற்றும் வாக்காளர்களை ஒடுக்கும் முயற்சி என்ற குற்றச்சாட்டுகளுக்கு வழிவகுத்தது. ஜனநாயக சீர்திருத்தங்களுக்கான சங்கம் ஏடிஆர் தாக்கல் செய்த மனுவின் அடிப்படையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. வெளிப்படைத்தன்மை மற்றும் நியாயத்தன்மை இல்லாத ச செயல்முறையை ஏடிஆர் சவால் செய்தது. குறிப்பாக தேர்தல் நடைபெறவிருக்கும் பீகார் போன்ற மாநிலத்தில் இது முக்கியத்துவம் பெறுகிறது. வாக்காளர்களின் அடிப்படை தகவல் அறியும் உரிமையை நீதிமன்றம் வலியுறுத்தியுள்ளது. நீக்கப்பட்ட வாக்காளர்களின் விவரங்களை வெளியிடுவதன் மூலம் தேர்தல் செயல்முறைகள் மீதான பொதுமக்களின் நம்பிக்கையை மீண்டும் கட்டியெழுப்ப நீதிமன்றம் முயல்கிறது. விசாரணையின் முக்கிய அம்சங்கள். ஏன் இந்த நீக்கம்? இந்த வழக்கு விசாரணை ச செயல்முறைக்கு எதிரான சவாலின் ஐந்தாவது நாளாகும். கடந்த இரண்டு தசாப்தங்களாக ஏற்பட்ட மக்கள் தொகை மாற்றங்கள், நகல்கள் மற்றும் காலாவதியான பதிவுகள் காரணமாக பீகாரின் வாக்காளர் பட்டியலை புதுப்பிக்க இசிஐ ஜூன் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று ச ஐ தொடங்கியது. மனுதாரர்கள் வழக்கறிஞர்கள் நிஜாம் பாஷா, ஃபோசியா ஷகீல், ரஷ்மி சிங் மற்றும் மூத்த வழக்கறிஞர்கள் ஷோயப் ஆலம், கே யு எஸ் சவுகான் ஆகியோர் ச தன்னிச்சையானது என்றும் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்று மற்றும் வாக்காளர் பதிவு விதிகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ஐ மீறுவதாகவும் வாதிட்டனர். முக்கிய கவலைகள் இவை. வாக்காளர் சரிபார்ப்புக்கு ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்து மூன்று என்ற தன்னிச்சையான காலக்கெடு நிர்ணயிக்கப்பட்டது. இதற்கு சட்ட அடிப்படை இல்லை.
பூத் நிலை அதிகாரிகள் பிஎல்ஓஸ் ரசீதுகள் அல்லது விசாரணைகள் இல்லாமல் தன்னிச்சையாக நீக்கங்களைச் செய்தனர். ஆதார் அட்டையை செல்லுபடியாகும் அடையாளச் சான்றாக ஏற்க மறுத்தது. இது நாடாளுமன்ற ஒப்புதல் இல்லாமல் சட்டங்களை திருத்துவதற்கு சமம். பீகாரில் குறைந்த எழுத்தறிவு விகிதம் மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்படும் பகுதிகள் போன்ற சமூக பொருளாதார தடைகள் வாக்காளர் பங்கேற்புக்கு இடையூறாக இருந்தன. குறைந்த கால அவகாசம் மேல்முறையீடுகளுக்கு போதுமான வாய்ப்பை வழங்கவில்லை. ச வழக்கமான சுருக்கமான அல்லது தீவிரமான திருத்தங்களில் இருந்து விலகி சேர்க்கையை விட நீக்குதலில் கவனம் செலுத்தியது. இசிஐ சார்பில் மூத்த வழக்கறிஞர் ராகேஷ் த்விவேதி அரசியலமைப்பின் முன்னூற்று இருபத்தி நான்காவது பிரிவு மற்றும் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் பதினைந்து, இருபத்தொன்று, இரண்டு, இருபத்தொன்று, மூன்று பிரிவுகளின் கீழ் தங்கள் அதிகாரங்கள் இத்தகைய திருத்தங்களை அனுமதிக்கின்றன என்றார். தூய்மையான பட்டியல்களை உறுதிப்படுத்த இது அவசியம் என்றார். பிஎல்ஓ வருகைகள், அரசியல் கட்சிகளின் ஈடுபாடு மற்றும் பாதுகாப்புகள் மூலம் வெளிப்படைத்தன்மை உறுதிப்படுத்தப்பட்டதாக அவர் கூறினார். நீக்கங்கள் சரிபார்க்கக்கூடிய காரணங்களால் நிகழ்ந்தன. இருபத்திரண்டு புள்ளி மூன்று நான்கு லட்சம் இறப்புகள், முப்பத்தாறு புள்ளி இரண்டு எட்டு லட்சம் இடப்பெயர்வுகள் இல்லாதவர்கள் மற்றும் ஏழு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று லட்சம் நகல்கள். நீதிமன்றம் வெளிப்படைத்தன்மை இல்லாதது குறித்து கவலை தெரிவித்தது. நீக்கப்பட்ட வாக்காளர்களுக்கு ஏன் தகவல் தெரிவிக்கப்படவில்லை என்று கேள்வி எழுப்பியது. விவரங்களை வெளியிடுவது அவநம்பிக்கையை நீக்கி பொறுப்புணர்வை ஏற்படுத்தும் என்று கூறியது. நீதிபதி கான், பிஎல்ஓக்களை மட்டுமே நம்பியிருப்பது நம்பிக்கையை அரிக்கக்கூடும் என்றார். நீதிபதி பாக்ஷி, ச விதிகளை மீறியது என்றார். உச்ச நீதிமன்றத்தின் முக்கிய உத்தரவுகள், உங்கள் உரிமைகளை அறிந்து கொள்ளுங்கள். இசிஐ ஒப்புக்கொண்ட இடைக்கால உத்தரவில் ஆகஸ்ட் பத்தொன்பது, இரண்டாயிரத்தி இருபத்தைந்து க்குள் முடிக்கப்பட வேண்டிய குறிப்பிட்ட நடவடிக்கைகள் அடங்கும். ஆகஸ்ட் இருபத்திரண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தைந்து க்குள் இணக்க அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். ஆன்லைன் வெளியீடு அறுபத்தைந்து லட்சம் நீக்கப்பட்ட வாக்காளர்களின் மாவட்ட வாரியான மற்றும் பூத் வாரியான பட்டியல்களை மாவட்ட தேர்தல் அதிகாரிகளின் டியோஸ் இணையதளங்களில் பதிவேற்ற வேண்டும். எபிக் எண் மூலம் தேடக்கூடியதாக இருக்க வேண்டும். நீக்கத்திற்கான காரணங்கள் எஹுகாஹூட், இறப்பு, இடப்பெயர்வு, நகல் குறிப்பிடப்பட வேண்டும். விளம்பரம் மற்றும் விழிப்புணர்வு பட்டியல்கள் கிடைப்பது குறித்து உள்ளூர் செய்தித்தாள்கள், தூர்தர்ஷன், வானொலி மற்றும் டியோக்களின் சமூக ஊடகங்களில் விளம்பரம் செய்ய வேண்டும். உடல் ரீதியான காட்சி பூத் வாரியான பட்டியல்களை பஞ்சாயத்து பவன்கள், வட்டார வளர்ச்சி அலுவலகங்கள் மற்றும் பஞ்சாயத்து அலுவலகங்களில் காட்சிப்படுத்த வேண்டும். டிஜிட்டல் அல்லாத பயனர்களுக்கு இது உதவும்.
உரிமைகோரல் செயல்முறை. பாதிக்கப்பட்ட தனிநபர்கள் சேர்க்கைக்கான கோரிக்கைகளை படிவம் ஆறு தாக்கல் செய்யலாம். முக்கியமாக, ஆதார் அதன் சட்டபூர்வமான தன்மை குறித்த இறுதி தீர்ப்பு நிலுவையில் உள்ள நிலையில் செல்லுபடியாகும் அடையாளச் சான்றாக ஏற்றுக்கொள்ளப்படும். இது மீண்டும் வாக்களிப்பதற்கான தெளிவான பாதையை வழங்குகிறது. மாநில அளவிலான மேற்பார்வை. பீகார் தலைமை தேர்தல் அதிகாரி மாவட்ட வாரியான பட்டியலை சிஇஓ இணையதளத்தில் வெளியிட வேண்டும். இந்த உத்தரவுகள் வாக்காளர்கள், அரசியல் கட்சிகள் மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் நீக்கங்களை சரிபார்க்க உதவும். சட்ட அடிப்படை மற்றும் அரசியல் தாக்கங்கள். ஜனநாயகத்தின் எதிர்காலம். இந்த உத்தரவு அரசியலமைப்பின் பத்தொன்பது ஒன்று ஏ பிரிவின் கீழ் தகவல் அறியும் உரிமையை அடிப்படையாக கொண்டது. நீக்கங்களில் வெளிப்படைத்தன்மை இல்லாதது குடிமக்களின் அடிப்படை உரிமைகளை மீறுவதாக நீதிமன்றம் அங்கீகரித்தது. இந்திய தேர்தல் ஆணையத்தின் வாதங்களை நீதிமன்றம் நிராகரித்தது. இந்த உத்தரவு தேர்தல் நேர்மை குறித்த விவாதங்களை தீவிரப்படுத்தியுள்ளது. ஆளும் என்டிஏ மற்றும் எதிர்க்கட்சியான இந்தியா கூட்டணிக்கு இடையே பிளவை ஆழப்படுத்தியுள்ளது. ராகுல் காந்தியின் வாக்கு திருட்டு குற்றச்சாட்டுகள் தொடர்கின்றன. பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக இந்த உத்தரவு வாக்காளர் பங்கேற்பு மற்றும் கருத்துக்களை பாதிக்கலாம். எதிர்க்கட்சி இதை வாக்காளர்களை அணிதிரட்ட பயன்படுத்தலாம். இந்திய தேர்தல் ஆணையத்தின் மீது இதேபோன்ற வெளிப்படைத்தன்மை நடவடிக்கைகளை தேசிய அளவில் விரிவுபடுத்த இது அழுத்தம் கொடுக்கலாம். குறிப்பாக வரவிருக்கும் தேர்தல்கள் உள்ள மாநிலங்களில். உங்கள் குரல் முக்கியம், ஜனநாயகத்தை பாதுகாப்போம். இந்த உச்சநீதிமன்ற உத்தரவு நமது ஜனநாயகத்தின் மீதான நம்பிக்கையை மீட்டெடுப்பதற்கான ஒரு முக்கியமான படியாகும். வாக்காளர் பட்டியலில் இருந்து உங்கள் பெயர் நீக்கப்பட்டிருந்தால் கவலைப்பட வேண்டாம். உச்சநீதிமன்றத்தின் உத்தரவுப்படி உங்கள் உரிமைகளை நிலைநாட்ட உங்களுக்கு வாய்ப்பு உள்ளது. உடனடியாக உங்கள் மாவட்ட தேர்தல் அதிகாரி இணையதளத்தை பார்வையிடவும். நீக்கப்பட்ட வாக்காளர் பட்டியலை சரிபார்க்கவும். உங்கள் பெயர் இருந்தால் படிவம் ஆறு ஐ பூர்த்தி செய்து ஆதார் அட்டையுடன் சமர்ப்பித்து உங்கள் வாக்காளர் உரிமையை மீட்டெடுக்கவும். இந்த தகவலை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு வாக்கும் முக்கியம். நமது ஜனநாயகத்தை பாதுகாக்க நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவோம். ஜனநாயகத்தை பாதுகாப்பதில் உங்கள் பங்கு. இது வெறும் செய்தி அல்ல, இது நமது ஜனநாயகத்தின் எதிர்காலம் பற்றியது. உச்சநீதிமன்றம் வெளிப்படைத்தன்மைக்கு ஒரு சாளரத்தை திறந்துவிட்டது, ஆனால் அது திறந்திருப்பதை உறுதி செய்வது நம் கையில் உள்ளது. நாம் நமது நிறுவனங்களை பொறுப்புக்கூற வைக்க வேண்டும் மற்றும் ஒவ்வொரு குடிமகனின் வாக்களிக்கும் உரிமையை பாதுகாக்க வேண்டும்.